இந்த விக்கிரவாண்டி தேர்தல்களில் எல்லோரும் விலகிய பிறகும் நாங்கள் களத்தில் நினைக்கிறோம் அதிமுக தேமுதிக இந்த இயக்கத்தை சார்ந்த என் அருமை பெருமக்கள் அதில் இருக்கிற என் உறவுகள் நாங்கள் பெரிதும் மதிக்கிற தலைவர் பெருமக்கள்கிட்ட கேட்பது இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலிருக்கே இந்த இயக்கத்து தோழர்கள் உடன்பிறந்தவர்கள்ட்ட நாங்கள் கேட்போம் நாங்கள் கட்சியை ஆரம்பித்து கட்சி ஆரம்பிப்புக்கு முன்பு அதிமுகவை ஆதரித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெட்டை இலக்கி அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்யும் இனத்தை கொண்டு கொண்டிருந்த போது கொண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸ் திமுக வீழ்த்த வேண்டும் என்ற அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே நான் உங்கள் கூட்டணியை ஆதரித்து வேலை செய்தேன் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலே பாராளுமன்ற தேர்தலில் உங்களை ஆதரித்து வேலை செய்தேன் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கல ஒரு ரூபா காசு கூட நீங்க எனக்கு தரவும் இல்லை நான் வாங்கவும் இல்லை உண்டியல் புலிக்குத்தான் வேலை செய்ய அந்த மகன் இன்னைக்கு நிக்கிறேன் இது ஒரு இது ஒரு சூழல் பொது எதிரி நமக்கு திமுக அவர்களை வீழ்த்துவதற்கு இருக்கிற வாய்ப்பு ஒரே வாய்ப்பு அதே மாதிரி ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டி நிமிக்கும் போது நான் அவருடைய இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொகுதியில் நின்றார்கள் அவர்கள் நாற்பத்தஞ்சு தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன் ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன் அவருடைய தொகுதியில் போய் நான் வேலை செஞ்சேன் கடைசி அரை மணி நேரம்தான் இருந்தது முடிய போகுது அந்த பத்து மணி நேரம் வேகமா ஓடி போய் அந்த கடைசி அரை மணி நேரம் நான் பேசி இறங்கினேன் அவருக்காக கடைசி அந்த கூட்டத்தன்னைக்கு அவளை வேலை சென்று அவர் மேல நாங்க நிறைய நிர்மதிப்பு கொண்டு குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது அதை எனக்கு மனச்சுமை வழி அவங்க வெளில வைத்திருக்கலாம் இந்த நாட்டின் நல்ல அரசியல் உருவாக வேண்டும் என்றால் அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளை இடத்திலே என் அன்பு தொண்டர்களிடத்தில் நான் சொல்லுவேன் திமுக என்ற நச்சு மரத்தை வெட்டி வீழ்த்தாமல் இந்த நாட்டில் நல்ல அரசியல் பிறக்காது நல்லாட்சி மலராது அதற்கு எளிய பிள்ளைகள் எங்களை நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள் இருபத்தாறில் என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம் ஒரு தடவை ஒரு தடவை ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை நான் நின்றுக்கேன் உங்களுக்கு நின்றுக்கேன் நீங்க யாரும் மறுக்க முடியாது நின்றுக்கேன் இந்த ஒரு ஒரு தேர்தல் தான் உங்கள் ஆதரவை மக்கள் எங்களுக்கு அன்பு தங்கை அபிநயா புன்னிவளவனுக்கு தந்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன் அன்போடு வேண்டுகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகளில் எங்களின் வெற்றி எதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை